அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மார்ச் மாதத்துல வரக்கூடிய மைத்ர முகூர்த்த நாட்கள் பற்றின பதிவை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மார்ச் மாதத்துல மொத்தம் மூன்று நாட்கள் வந்து மைத்ர முகூர்த்த நேரங்கள் வருது. அதுல மாசி மாதம் ஒரு நாளும் பங்குனி மாதத்துல இரு நாட்களும் வருது. இந்த மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னா என்னன்னா, அஸ்வினி நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல மேஷ லக்னமும் அனுஷம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல விருச்சிக லக்னமும் வரக்கூடிய ஒரு நாளோட நேரத்தை தான் மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்துல ஒரு சிறு தொகையை நம்ம எடுத்து வைக்கிறதன் மூலமா நீண்ட கால கடன்கள் வந்து அடைபடும் அப்படிங்கிற தகவலையும் சொல்றாங்க. இதுவும் ஐதீகமா மட்டுமே இருந்துட்டு இருக்கு. இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மார்ச் மாதத்துல மார்ச் மாதம் மூன்றாம் தேதி மாசி மாதம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமையன்று காலை எட்டு மணி நாற்பத்தி ஆறு நிமிடங்கள் முதல் பத்து மணி முப்பத்து மூன்று நிமிடங்கள் வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இரண்டாவதா மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி பங்குனி மாதம் ஐந்தாம் தேதி புதன்கிழமையன்று இரவு பத்து மணி ஐந்து நிமிடம் முதல் பனிரெண்டு மணி பதினாறு நிமிடங்கள் வரைக்கும் மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது மார்ச் பத்தொன்பது புதன்கிழமையன்று இரவு பத்து மணியில ஆரம்பிச்சு மறுநாள் வியாழக்கிழமையன்று அதிகாலை பனிரெண்டு மணி பதினாறு நிமிடங்கள் வரைக்கும் இந்த மைத்ர முகூர்த்த நேரம் இருக்கு. அடுத்ததா மார்ச் மாதம் முப்பத்து ஒன்றாம் தேதி பங்குனி மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமையன்று காலை ஆறு மணி ஐம்பத்து ஆறு நிமிடங்கள் முதல் எட்டு மணி நாற்பத்து மூன்று நிமிடங்கள் வரைக்குமே மைத்ர முகூர்த்த நேரம் இருக்குங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த மைத்ர முகூர்த்த நேரத்தை நாம் பயன்படுத்தி நம்முடைய குலதெய்வத்தை வணங்கி நாம் செழிப்பாக வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.